சாப்பிட்டுதியா?
நல்ல டாப்பு குட்டிகள் போட்டிருக்காப்புல. எட்டயபுரம் பிரீடோட சேர்ந்தது தான். நம்ம நாட்டாட்டு குட்டிகளும் சேர்ந்து தான் கிடக்கு. எட்டயபுரம் பிரீடு கிராஸ் எல்லா குட்டியுமே நல்லா சூப்பர் குட்டிகள். குட்டிகள் எல்லாமே நல்லா இறை சாப்பிடுதுன்னா நல்லா பார்த்துக்குவோம். குட்டிகள்லாம் நல்ல குட்டிகள் தான். குட்டிகள் எதுவும் குறை சொல்ல முடியாது. குட்டிகள் கிடக்கு, நீங்கள் தேவைன்னா கூட எடுத்துக்கலாம், எப்போனாலும் எடுத்துக்கலாம். அண்ணன்ட ரேட் என்னன்னு கேட்போம். அண்ணா வாங்க. வணக்கண்ணா.
அண்ணே வணக்கம்.
வணக்கம். என்ன ரேட் சொல்லுதியா? நல்ல குட்டிகளாக போட்டிருக்கே, நல்லா பதினொன்று ரூபா சொல்கிறியா?
எல்லாம் ஜோடி பதினொன்றரை சொல்கிறோண்ணே. ஆமாம், பதினோருவானா விட்டுறலாம்ண்ணே.
ஃபைனல் எவ்வளோலாம் விட்டு கொடுக்கலாம்? பதினொன்னா விட்டுறலாம்.
ஆமாம்,
நம்மகிட்ட எத்தனை குட்டி கிடக்கு மொத்தம்? கடா குட்டி இருபது குட்டி இப்போ இருக்குது கை.
நம்மகிட்ட இருபது குட்டி கிடக்குண்ணே. ஆமாம், கைவசம்.
ஆமாம், ஃபோன் அடித்தா உடனே கொடுத்துடலாமா?
உடனே கொடுத்துடலாம். டெலிவரி டெலிவரி பண்ணிடுவோம்.
டெலிவரி
டெலிவரி காசை கொடுத்துட்டீங்கன்னா ஓகே.
டெலிவரி கொடுத்து காசு கொடுத்தாலும் ஓகே, டெலிவரி பண்ணிடலாம்.
ஆமாம், எங்கேனாலும் தமிழ்நாடு பூரா டெலிவரி பண்ணிடுவோம். ஆமாம்,
இப்போ ஃபைனலாக பதினொன்னா விடலாம் நீங்கள்.
பதினொன்னா விடலாம். எல்லாமே கிடா குட்டிண்ணே. கலர் குட்டியும் கிடக்கு, மயிலம்பாடியும் கிடக்கு, கருப்பு குட்டியும் கிடக்கு, எல்லா குட்டியும் கிடக்கு.
சரி, எல்லாம் எல்லா எல்லா குட்டியும் கிடக்கு.
பார்த்துக்கோங்க, குட்டியை நல்லா பார்த்துக்கோங்க.
எத்தனை மாதம் குட்டியெல்லாம் இருக்கும்ண்ணே?
இது எல்லாமே மூணு மாதம் நாலு மாதம் குட்டிண்ணே.
மூணு மாதம் நாலு மாதம் குட்டியெல்லாம் இருக்கும். சரிண்ணா. இறைகள்லாம் எப்படி நல்லா எடுக்கா? எதுவும் நோய்கள் எதுவும் உண்டா?
ஏ ஒரு நோயும் கிடையாதுண்ணே.
மழை நேரம்ல
வெறும் வேப்பங்குலையை கட்டினா கூட போதும், எல்லாம் குழந்தைங்க குட்டி காடு.
போதும். சரிண்ணா. கொஞ்சம் களைச்சி விடலாமாண்ணா குட்டியில்?
ம், அருமை அருமை அருமையாக இருக்கும். கழிச்சு விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கழிச்சு விட்டுருவோம்.
கொஞ்சம் ஆ கொஞ்சம் களைச்சி விடுங்கண்ணே.
இல்ல அதுக்குள்ள இங்கே போடு, இங்கே போடு, இங்கே ஏழு.
குட்டி எல்லாமே நல்லா டாப் குட்டினா நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா களைச்சி விட்டாப்புல களைச்சி விட்டாப்புல நல்லா எப்படி குட்டியெல்லாம் மூஞ்சியை பார்த்துக்கோங்க.
மணி வாரேன்.
மூஞ்சிகளை பார்க்குறதுக்காண்டி அந்த சைடு இருந்து இந்த சைடு உங்களுக்கு இது பண்ண சொன்னேன். குட்டியெல்லாம் சூப்பர் குட்டிகள். குட்டி எல்லாமே நல்ல குட்டிண்ணே. நல்லா அசை போட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா அசை போட்டுக்கிட்டு இருக்கு. நல்லா நல்லா அசை போட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சூப்பர் குட்டிகளாக வச்சுருக்காப்புல. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சுமாராக தான் இருக்குது.
சுமாராக தான் இருக்கு. வியாபாரங்கள் ஒன்றும் இல்லை, இழுப்பு இல்லை.
இன்னைக்கு இழுப்பு இல்லை. ஆ, நல்லா பொட்டுக்குட்டி.
கையில் நல்ல ஒரு குட்டி வச்சிருக்கிய, பொட்டு குட்டி. என்ன ரேட்டு சொல்லுதியா?
நாங்கள் ரெண்டு ரூபா சொல்லுதோம்.
ரெண்டு ரூபா சொல்லுதியா?
ஆ, நாங்கள் எண்ணூறுரூவானாலும் விட்டுலாம் தான் பார்க்க, யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்? ஆள் இல்லைண்ணே.
ஆ, இன்னைக்கு அவ்வளோ தூரம் ஆகிப்போச்சு.
அந்த நிலவரம் ஆகிப்போச்சு. அவ்வளோ தூரத்தில் டல்லாக இருக்குது.
டல்லு மழை பெய்யுதுல.
மழை பெய்யுது. குட்டிகளை எப்படின்னா வரத்து இருக்கா? எப்படி வரது கம்மி தான், ஆளுகளும் கம்மி தான்.
இன்னைக்கு வரத்து கம்மி தான், கம்மி தான், ஆளும் கம்மி தான்.
குட்டிகள் இழுவை இல்லை இல்லை.
இல்லை, ரொம்ப இல்லை.
கிடா குட்டியானே?
கெடா குட்டி இப்போ வா இருபது நாள் குட்டி தான் இருக்கும்.
எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்? இருபது நாள் இருக்கும். ஒரு ஒரு மாதம் வரைக்கும் பால் கொடுக்க வேண்டியிருக்குமோ?
ஆ, பால்
ஒரு மாதம் வரைக்கும் பால் கொடுக்க மாதிரி இருக்கும். சரிண்ணா. வேறு இதில் நம்மகிட்ட கிடக்க குட்டியெல்லாம் என்ன மாதிரி இருக்குது? என்ன ரேட் சொல்லுதியா?
எல்லாம் ஜோடி நாலு ரூபா நாலாயிரம் ரூபான்னு தான் சொல்லுது. குட்டி ஒன்று
ஆ சரி ரைட்டு. குட்டி ஒரு குட்டி நாலு ரூபா நாலாயிரம் ரூபான்னு சொல்லுதியா?
நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் ரூபா வரைக்கும் சொல்லுதியா?
Final எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
நாலு ரூபானாலும் விட்டு கொடுத்துடலாம்.
விட்டு கொடுத்துடலாம். அந்த நிலவரத்துக்கு ஆகிப்போச்சு.
ஆ, இன்னைக்கு ஒன்றும் செய்ய முடியாது, தொழுவு சரியில்லை.
சரி சரி,
தொழுவு காய்ச்சி தான் இன்னைக்கு விற்றுலாம். நாலு ரூபானா பதினாலு கொடுத்துடலாம்.
ஃபைனல் நாலு ரூபா விட்டுடலாம்.
ஆ,
சரிண்ணா. அந்த சைடு நல்லா சீனி ஆடெல்லாம் போட்டிருக்கீங்களா?
அது அது நம்ம தான் கடைக்கு விற்றுருக்கு.
அப்படியா?
இன்னைக்கு அதுவும் எட்டாயிரம் ரூபா கரையம் தான்.
எட்டாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா தான்.
கெடா கெடா குட்டி எட்டாயிரம் ரூபா தான். ம், இன்னைக்கு எல்லாம் சௌரியம்.
கம்மி தான் எல்லாமே. ரேட்டு சௌரியம் சௌரியம். தேவைன்னா எவ்வளோ நேரம் எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு வந்தால் சம்ப எடுக்கலாம்.
எடு ஒரு லோடு கூட ஏற்றலாம்.
சந்தை இன்னைக்கு ஒரு லோடு கூட ஏற்றலாம். ஆ,
அடுத்த வாரம்னா அடுத்த வாரம் நிலவரம் அடுத்த வாரம் தான் தெரியும்.
இந்த மாதம் ஃபுல்லாக கார்த்தியெல்லாம் விற்காது.
கார்த்தியில் விற்காது.
ஆயிக்கும் மார்கழி கழிக்கணும்.
அவ்வளோ மார்கழி கழிக்கணுமோ?
தை பிறந்துச்சுன்னா குட்டி விற்கும்.
மா தை பிறந்தா தான் குட்டி விழிக்கும்.
இந்த குட்டி மூவாயிரம் ரூபா.
தை பிறந்தாள் தை பிறந்தா. சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே. நன்றிண்ணே. அண்ணா வணக்கண்ணே. வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே.
இந்த அன்னைக்கு சந்தைகள் எப்படி இருக்குது நிலவரங்கள்?
வந்து நிலவரம் நல்லா தான் இருக்கு. ஆனால் மழை பெஞ்சனால கொஞ்சம் கெடுபடியாக இருக்கு எல்லாம்.
நல்லா இருக்குண்ணா.
ஆ
சரி, நல்லா ஒரு கிடா டாப் கிடாயாக கையில் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணே.
கிடாயை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அண்ணே இது வந்து எப்படின்னா கன்னிக்கிடாயி எட்டையாபுரம் சேர்ந்தது.
சரி, எட்டாயிரம் பீரியடோடு சேர்ந்தது.
நாலு வலு தான் போட்டிருக்கு.
நாலு பல்லு தான் போட்டிருக்கு.
நாலு பல்லு என்ன நாலு பல்லு இருக்கு.
இன்னும் நாலு பல்லு இருக்குது.
கிடாய் நீங்கள் வாங்கினாலும் அந்த வாங்குற காசுக்கு வந்து ஒர்த்தாக இருக்கும்.
ஒருத்தா இருக்கும்.
கிடாய்க்கு போட்டுக்கலாம்.
சரி, ஆட்டுக்கு நல்ல கிடாய்.
ஆட்டுக்கு வந்து நல்ல கிடாய் இது. ஆ நீங்கள் வந்து வாங்கினாலும் சரி, வளர்த்தாலும் சரி, நீங்கள் ஆட்டுக்கு போட்டாலும் சரி, அதுக்கு வந்து பிரயோஜனமான கிடாய் இது.
ஆ ஆ ஆ பிரயோஜனமான கடாய். நல்லா நீட்டு போக்கு, நல்லா உயரம், நல்ல கடாய், நல்ல உயரமாக இருக்குது.
நல்ல கிடாய், தரமான கிடாயின்னு வச்சுக்கோங்களேன். ஆமா, இந்த மாதிரி கண்ணி கிடைக்காது.
கண்ணி கிடைக்கும்.
ஆனா சந்தையில வந்ததுலேயே நம்ம கிடாய் ஒரு தரமான கிடாயின்னு சொல்லலாம்.
நல்லா டாப் கடாயின்னு சொல்லலாம். நல் ஆமாம், உயரம் கால் கணம் எல்லாமே நல்லா இருக்குண்ணே.
ஆமா, உயரத்தை பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமா, கன்னி கிடாய் உங்களுக்கு சுத்தி பாருங்க, நல்லா கிடாய்.
நல்ல கடாய், நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ நீங்க வந்து கேளுங்க, விலையும் கொஞ்சம் பார்த்துட்டு.
நல்லா தரமாக வச்சுருக்கீங்க. ஆ, நல்ல கொம்பு, நல்லா சீரான கொம்பாக வச்சுருக்கீங்க.
ஆமா, தள்ளி இழுத்துட்டாங்க.
இங்கிட்டு தள்ளி கொண்டு கா காட்டுங்கண்ணே.
தனியா கயிறை மட்டும் தனியா பிடிச்சு காட்டுங்கண்ணே.
காட்டுங்கண்ணே, குட்டியை காட்டுங்க நல்லா. இருக்கட்டும் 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 இருக்கட்டும்ண்ணே. அவ்வளோ தூக்கிட்டு போயிட போகுது.
பாத்தீங்களா, நம்மளே இழுக்கு அந்த மாதிரி கிடாய்.
ஆ கடாய் ஆட்டுக்கு விட்டால் குட்டி இதே மாதிரி எடுக்கலாம்.
ஆ கிடாய்க்கு போட்டுக்கலாம்ண்ணே. கிடாய்க்கு போட்டு நல்ல கிடாயின்னு.
குட்டி இதே மாதிரி எடுக்கலாம்.
ஆமா, இதே மாதிரி இல்லை, இதை விட தரமான குட்டியே வரும்.
தரமான குட்டியெல்லாம் எடுக்கலாம்.
இப்போ ஆடு பார்த்தீங்கன்னா விழுந்தாலும் சரி, குட்டி இது மாதிரி இந்த உயரத்துக்கு வரும்.
ஆ சரி சரிண்ணே. எவ்வளோ ரேட்டு சொல்லுதியா?
ரேட்டு ஒரு இருபத்தாறுன்னு வச்சுக்கோங்களேன்.
இருபத்தி ஆறு சொல்லுதியா?
இருபத்தாறு. ஆ
இருபத்தாறு சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
இருபத்தி நாலுனா விடலாம்ண்ணே.
இருபத்தி நாலுனா விட இருபத்தி நாலு இருபத்தஞ்சுனா விட்டுறலாம்.
நாலு இருபத்தஞ்சுனா கொடுக்கலாம்ண்ணே. ஆமாண்ணே, நாலு வரும்.
பல்லு நாலு பல்லு தான் சொல்லியிருக்கு.
நாலு
பா நாலு பல்லு தான் சொல்லியிருக்கீங்க. அப்போனா ஒரு ஃபங்க்ஷனுக்கும் வெட்டினாலும் எத்தனை கிலோ கறி சேரும் உங்கள் ஆவரேஜா? முப்பது கிலோ சேரும்.
முப்பதுல
முப்பது கிலோ ஆவ ஆவரேஜ் இருக்கும். ஆவரேஜ் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நல்லா பயன்படுத்தலாம்.
நல்லா பயன்படுத்தலாம்ண்ணே.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த கடாயை கூட்டு போனாலும் நல்லா ஒரு தோரணையாகவும் இருக்கணுண்ணே.
ஆமா, அந்த பார்க்குற வந்து சொல்லுவான், இந்த மாதிரி கடாய் கொண்டு வந்துட்டாங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் இதாக இருக்கும்ண்ணே.
ஆ நல்லா இருக்கும் அண்ணே.
ஆ
சரிண்ணே. இன்னைக்கு சந்தைகள் வந்து மோசமாக தான் இருக்குது.
மழைனால மழைனால விலைவாசி கம்மியாக தான் இருக்கு எல்லாத்துலையும்.
மழை இருக்கிறனால எல்லா விலைவாசி எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக தான் இருக்குது. சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
சந்தை நிலவரம் இன்னைக்கு ரொம்ப கொடுமை.
ஆமா, அது காயடிச்சு போச்சுல.
ஐயா சொல்லுங்க, என்ன வேணும் சொல்லுங்க.
ஐயா, சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
ஐயா சந்தை நிலவரம் வந்து இந்த இடம் கொஞ்சம் பொதுவாக போய்கிட்டு இருக்கியா.
ரைட்டு. இன்னைக்கு வியா- வியாபாரங்கள் எடுத்தீங்களா, விற்றீங்களா, வாங்குனீங்களா?
ஏயா ரெண்டு வியாபாரம் எடுத்தேன் கொடுத்தமியா. ஒரு லேசாக ஒன்று கால் உடஞ்சி வந்துச்சு, அதையும் எடுத்தமியா வித்தமியா. அதில் ஒரு ஆயிரம் ரூபா இருந்துச்சு, இன்னொன்று ஒரு ஐநூறுரூவா இருந்துச்சு, ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் இருந்துச்சு, கொடுத்தமியா.
சரி.
வேற என்ன வேணும் சொல்லுங்கய்யா.
இன்னைக்கு நிலவரங்கள் அப்புறம் மோசம் தானா?
ஏன் நிலவரம் வந்து இன்னும் ரெண்டு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும்.
இருக்கும்.
ஆமாய்யா, தை பிறந்தா தான் வந்து இனி குட்டிக்கார கொஞ்சம் அனுசரித்து வாங்க முடியும், விற்க முடியும்.
குட்டிகள் வைக்க வைக்க முடியும். தை பிறந்தா தான் வழி பிறக்கும்.
ஆமாய்யா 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 ஆமாய்யா. வேற கேளுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
ரைட்டு. கு வளர்ப்பு வளர்ப்பு குட்டியெல்லாம் வந்திருக்கானே?
ஆ வளர்ப்பு குட்டியெல்லாம் வந்திருக்கியா?
சரி, குட்டிகள் இன்னைக்கு அதிகம் வந்திருக்கா எப்படி?
இல்லை இல்லை, நிதானமாக தான் வந்திருக்கு. அவ்வளோ ஒன்றும் ரொம்ப அதிகமான குட்டிகள்லாம் இல்லை இல்லை.
ந- ஆ இல்லை. ஆள்கள் எப்படி?
என்னையா மக்கள் வரத்தும் இந்த மழை பெய்யறதுனால கொஞ்சம் ஆள் கம்மி தான்.
ம மக்கள் வரத்துகள் எப்படி இருந்த? கம்மி தான்.
சம்சாரிகளுக்கு வந்து சரியாக வரல.
விலைவாசிகள் எப்படி இருந்தது?
என்னையா
அனுசரித்து போச்சா? ரேட்டுகள் அதிகமாக போச்சா? ரேட்டுகள் கம்மியாக போச்சா?
இயற்கை பொதுவாக விற்கிறத விட ஒரு பத்து ஐநூறு கம்மியாக தான் விற்கும்.
கம்மியாக தான் விற்றுருக்கு.
ஆமாம், போன வாரத்தை விட இந்த வாரம் பத்து ஐநூறு கம்மியாக தான் விற்கும்.
கம்மியாக தான் விற்றுருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, மழை காரணம் தானா?
மழை தான் காரணம்.
மெயின் வா வாங்க மாட்டாங்க.
சம்சாரி வந்து வாங்க மாட்டாங்கல்ல. ஏன்னா மழை வந்தா சரி இருந்தாலும் அடுத்த வாரம் போய் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி.